நோக்கம் எல்லாம்.
இப்ப ஜாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய தலைவர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஜாதி கட்டமைப்பை உடைக்கணும்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அதெல்லாம் எந்த காலத்திலுமே சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், கிராம தெய்வங்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் அந்த சாதிய கட்டமைப்பெல்லாம் நிச்சயமாக உடைக்கவே முடியாது.
ம். ம்.
வேணா அரசியலுக்காக வேணால் பேசலாம். இந்த தமிழக மண்ணில் இருந்துக்கிட்டு தலைவர்கள் வந்து அது மாதிரி வேணால் பேசலாமே தவிர அந்த சாதிங்கிற அந்த கட்டமைப்பை நிச்சயமாக சம்பிரதாயம் இருக்க வரைக்கும், விழாக்கள் இருக்க வரைக்கும், திருவிழாலாம் இருக்குது, எல்லா சாதிக்குமே இருக்குது.
ம். ஆமா. கண்டிப்பா.
கெடா வெட்டுறது ஒரு சமூகம், அந்த கோவில் பூசாரி ஒரு சமூகம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதிய பதற்றத்தை, சாதிய மோதலை சாதி இல்லைன்னு சொல்கிறவங்க தான் உருவாக்குறாங்க.
ஆமா.
ஒரு இப்போ போனீங்கன்னா ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அங்கே கோயிலில் கடா வெட்டுவாங்க, அங்கே பூசாரியாக ஒரு mutharaiyar இருப்பாங்க. எல்லா சாதிக்கும் தேர் கட்டுறதுக்குன்னு ஒரு சமூகம் இருப்பாங்க.
ஆமா.
அவங்களாம் இன்ன வரைக்குமே பாரம்பரியமாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அவங்களுக்குள்ள எந்த வித பிரச்சனையுமே இல்லை. அப்படி தான் அந்த கட்டமைப்பே இருக்குது. கோவில்களில், பழமையான கோவில்கள்லையும் சரி, கிராம கோவில்கள்லையும் சரி, கிராம தெய்வங்கள் இருக்கு பாருங்க, கருப்பசாமி, அந்த மாதிரி இடத்துலையும் கூட அந்த கட்டமைப்புலாம் இன்னும் இருக்குது.
ஆமா.
அவங்க உறவு முறையோட தான் பேசிக்கிறாங்க.
ம்.
இவங்க தான் வந்து இந்த சாதிய பதற்றத்தை தான் அரசியல்வாதி தான் உருவாக்குறாங்களே தவிர, கிராமத்தில் என்ன மாமா மச்சானா அண்ணன் தம்பியாக தான் எல்லா சமூகமும், அவங்க எந்த சமூகமாக இருந்தாலும் அப்படி உறவு முறையோட தான் பேசிக்கிறாங்க.
ம்.